குருவே துணை. வணக்கம். இன்றைய இசை இலக்கணம். இசை மேதைகளின் வாழ்க்கை குறிப்பில் சில. முதலாவதாக சங்கீத மும்மூர்த்திகள். சங்கீத மும்மூர்த்திகள் என்றும் திரிமூர்த்திகள் என்றும் தெலுங்கு மூவர் என்றும் இசை மூவர் என்றும் திருவாரூர் மூவர் என்றும் சிறப்பிக்கப் பெறுபவர்கள் சியாமா சாஸ்திரி, தியாகராஜர், முத்துசுவாமி தீட்சிதர். மேலும் இவருடன் சுவாதி திருநாள் மகாராஜா என்பவரையும் சேர்த்து சங்கீத நால்வர் என்றும் அழைப்பதுண்டு. சியாமா சாஸ்திரி அவர்களின் வாழ்க்கை குறிப்புகளில் சில. இவருடைய இயற்பெயர் வெங்கட சுப்பிரமணியன். பிறப்பு இருபத்தி ஆறு நான்கு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி இரண்டு. இறப்பு ஆறு இரண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு. அதாவது அறுபத்தி ஐந்தாம் வயதில் இறைவன் திருப்பாதம் அடைந்தார். இவருடைய செல்லப்பெயர் ஷியாமகிருஷ்ணா. இவருடைய முத்திரை ஷியாமகிருஷ்ணா. சங்கீத மும்மூர்த்திகளில் இவர் மூத்தவர் ஆவார். இளமையிலேயே தெலுங்கு, சமஸ்கிருதம், ஜோதிடம் ஆகியவற்றில் நல்ல பயிற்சி பெற்றார். ஆரம்ப கால இசை மாமாவிடம் கற்றார். முப்பது ஆண்டு காலம் திருவாரூரில் வாழ்ந்த இவரது குடும்பம் ஆயிரத்து எழுநூற்று எண்பதில் தஞ்சைக்கு இடம்பெயர்ந்தனர். காசியிலிருந்து வந்த சங்கீத சுவாமி என்பவர் இவருக்கு சங்கீத மர்மங்களை கற்றுக் கொடுத்தார். இவரிடம் மூன்று வருடம் கற்ற சியாமா சாஸ்திரி இசை இலக்கண தத்துவம், தாள சாஸ்திரத்தின் மர்மங்களும் நன்றாக கற்று தேர்ந்தார். பின்னர் அவரின் கூற்றுப்படி, அதாவது காசியிலிருந்து வந்த சங்கீத சுவாமி அவர்களின் கூற்றுப்படி பச்சிமிரியம் ஆதியப்பையா அவர்களிடம் சிச்சைக்கு சென்றார். ஆயிரத்தி எழுநூற்று முப்பது முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி பத்து வரை அங்கு அவரிடம் சிச்சை பயின்றார். ஸ்ரீ காமாட்சி தேவியின் அருளால் முன்னூறுக்கும் மேற்பட்ட கீர்த்தனைகள், ஸ்வரஜதிகள், தான வர்ணங்கள் போன்றவற்றை சாகித்ய புஷ்டியும் சங்கீத கற்பனைகளும் தாள விஷயங்களும் பிரகாசிக்கும்படி ஷியாமகிருஷ்ணா என்ற முத்திரையுடன் இயற்றியுள்ளார். ஸ்வரஜதியின் தந்தையும் இவரே ஆவார். ஸ்வரஜதியின் தந்தை ஷியாமா சாஸ்திரி ஆவார். இவர் இயற்றிய சாவேரி ராகத்தில் ஜனனிநாத ஜனி பரிபாலினி என்ற சமஸ்கிருத பாடல் இதற்கு எடுத்துக்காட்டாகும்.
கிருதிகளில் விலோமச்சாப்பு முறையை கையாண்டவர். இவரது நவரத்ன கீர்த்தனை, மரிவேரகதி என்ற ஆனந்த பைரவி கீர்த்தனை, நின்னு வினா பூர்வி கல்யாணி போன்றவை இவருடைய சிறப்பு கிருதிகளாகும். இவர் தஞ்சை சரபோஜி மன்னரின் வேண்டுகோளுக்கு இணங்க கும்பகோணத்தில் நடந்த இசைப்போட்டியில் கொப்புளி கேசவையா பாடிய சரபநந்தன தாளத்தை அறுபத்தி நான்கு அட்சரத்தில் கொப்புளி கேசவையா பாடிய சரபநந்தன தாளத்தை எதிர்த்து சிம்மநந்தன தாளம் நூற்றி எட்டு அட்சரத்தில் பாடி வெற்றி பெற்றார். மேலும் அம்பாள் மீது அதிக கீர்த்தனைகளும் கிருதிகளும் அழகுறவும் இனிமையுடன் இனிமையுடனும் இயற்றியுள்ளார். மேலும் நாகப்பட்டினத்தில் அப்பா குட்டி நட்டுவனாரின் கர்வத்தை இசைப்போட்டிக்கு சென்று தோற்கடித்துள்ளார். இவரது சமாதி தஞ்சாவூரில் உள்ளது. நன்றி.